அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள்.
மரவள்ளிக்கிழங்கு நெத்திலி கருவாடு பொரியல் செய்ய போகிறோம்.
என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கல் சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்து காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிட்டு நான் ஏற்கனவே வேக வச்சு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி மரவள்ளிக்கிழங்கு கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதை எடுத்து இதில் சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்திற்கேற்ப மிளகாய் தூள் சேர்த்து நான் நெத்திலி கருவாடை கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன். அதை இதோட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கருவாடு எல்லாம் நல்லா எண்ணெயில நல்லா சுருண்டு வரட்டும். இந்த மிளகாய் தூள், மஞ்சள் தூள் கிழங்குலையும் நெத்திலையும் நல்லா கோட்டாகி வரட்டும். வர்ற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே கருவாடுல உப்பு இருக்கும். ஸோ கவனமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு மரவள்ளி கிழங்கு நெத்திலி பொரியல் ரெடி ஆயிருச்சு.
என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.